அஞ்சாவதாக பார்க்குற இந்த குட்டை பசு பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, இது அஞ்சாவது, இதுவும் காங்கேய குட்டை தாங்கண்ணா.
ம்.
இது பார்த்தீங்கன்னா நிறை மாத சினைங்க. இது ஏழு முடிஞ்சிருச்சிங்கண்ணா.
சரிங்க.
அதாவது ஏழு மாதம் சினையில் இருக்குதுங்கண்ணா. இன்னும் ரெண்டு ஆமாங்கண்ணா, இன்னும் ஏழு இன்னும் ரெண்டு மாதம் கன்று போட்டுருங்க.
ஓ, இது நிறைமாச சினைங்களா? ஓ ஓ ஓ ஓ சரிங்க.
இது தலையீத்துங்க. இது நாலு பல்லு ஆயிடுச்சிங்கண்ணா.
ஆ ஆ
இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருக்கிற நம்மகிட்ட இருக்கிற மாட்டிலேயே இது கொஞ்சம் நல்லா ஷார்ட்டாக விழுந்ததுனால கொஞ்சம் பே பின்னாடி கால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் இன்னும் கொஞ்சம் பெண்ட் லைட்டாக விழுந்துருக்குங்கண்ணா.
ஆ ஆ. ஓ, கால் நடக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குதுங்க.
மற்ற ஆமாங்கண்ணா, மற்ற மாட்டை கா மற்ற மாட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த மாடு வந்து கொஞ்சம் இதாக இருக்குங்கண்ணா.
ஆ.
நிற மாதம் கண்ணு போட்டால் இது சரியாக போயிருங்கண்ணா.
ஓ, இப்போ அதை சரி பண்ணிக்கலாங்களா?
அது கம்ப்ளைண்ட் எல்லாம் ஒன்றும் இல்லை.
கால் கண்ணு போட்டு.
இல்லை, அது கம்ப்ளைண்ட்லாம் இல்லைங்கண்ணா.
ஆ
நார்மலாக அது மாடு நம்ம பெரிய மாட்டுலேருந்து போகிறதுனால அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக தான் வருங்கண்ணா. பின்னங்கால் கொஞ்சம் மற்ற எல்லா மாட்டும் கொஞ்சம் லைட்டாக பெண்ட் இருக்குங்கண்ணா. இது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க.
ஆ. சரி சரிங்க சரிங்க.
கண்ணு போட்டுச்சுன்னா சரியாக போயிருங்கண்ணா.
இன்னும் ரெண்டு மாதத்தில் கண்ணு போட்டுரும்.
இன்னும் ரெண்டு மாதத்தில் கண்ணு போட்டுருங்கண்ணா.
என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க, அனுசரித்து கொடுத்துர்லாங்கண்ணா.
சரிங்க சரிங்க. அப்படியே உங்கள் இருக்கிற இடம் காண்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
ஆனால் கேஎம்ஆர் கேட்டில் ஃபார்ம், சங்ககிரி வட்டங்க, சேலம் மாவட்டங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க.
Nine three double four zero one zero three four எயிட்டுங்க.
ம் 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 ரெண்டாவதாக நம்பர் சொல்லியிருக்கீங்க, ரெண்டு நம்பர் சொல்லியிருக்கீங்க.
Six three eight two zero six double zero seven த்ரீங்கண்ணா. ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்க.
சரிங்க. இப்போ ஆறாவதாக அஞ்சு பசு மாடுகள் பார்த்துருக்குறோம், குட்டை பசுக்கள் பார்த்துருக்குறோம்.
ம்
ஆறாவதாக வந்து ஒரு குட்டை காளை இருக்குது.
ஆமாங்கண்ணா, புங்கனூர் குட்டை காளைக்கண்ணுங்க.
ஓ சரி சரிங்க, அதையும் பார்த்துடலாங்க.
ம் பார்த்துடலாங்கண்ணா.
ஆ சரி.